வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அல்ல அல்ல கருப்பு பணம் சுமார் 700 கோடி கருப்பு பணத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களது வீட்டில் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகாமல் இருப்பதற்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் வரை ஆதரவு கொடுப்பதற்கும் இந்த பணம் திமுகவின் சார்பாக விடுதலை சிறுத்தைக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த 5 நாட்கள் சோதனைகளின் முடிவில் கிட்டத்தட்ட பல கோடி மதிப்புகளான சொத்து ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. சட்டத்திற்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் இவரது குடும்பத்தினர்கள் செய்திருப்பதாகவும் புகார்களும் எழுந்துள்ளது. திமுகவின் கூட்டணி என்ற ஒரே காரணத்திற்காக ஆளும் கட்சியின் அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் இவ்வாறான தவறுகளையும் செய்து வருகிறார்கள். சாமானிய நபர் தவறு செய்தால் உடனடியாக கைது, 7 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. ஆனால் பணக்காரர்கள் தவறு செய்தால் அரசியல் கட்சியின் உதவியுடன் மறுநாளே விடுதலையாகக்கூடிய வகையில்தான் தற்பொழுது தமிழக சட்டத்திட்டமும் இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகிவிடக் கூடாது என்பதற்காக இவ்வாறு செய்திருக்கிறார்களா என்பதுதான் மிகப்பெரிய அளவிலான ஒரு கேள்விக்குறி. சமீபத்தில் கூட இவரது மாமனார் மார்டின், அதாவது லாட்ரி மார்டின் என்று அழைக்கப்படக்கூடியவர் வீட்டில் கடந்த 6 மாதத்திற்கு முன்பாக சோதனைகள் நடத்தப்பட்டது. அதிலும் கிட்டத்தட்ட பல கோடிகள் கைப்பற்றப்பட்டது. மேலும் போலியான லாட்டரிகளை விற்பனை செய்வதன் மூலமாக பல்வேறு கோடிகளை இவர் சுருட்டினார் என்றும் இதனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அப்பொழுதே தமிழக அரசின் மீது கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் அவரது வீட்டில் சோதனைகள் நடத்தி சுமார் 350 கோடி இரண்டாவது முறையும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்றால் இது அரசின் உதவியுடன் தான் நடக்கிறது என்பது வெட்ட வெளிச்சத்தில் வந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். அல்ல அல்ல பணமாக வந்து கொண்டு இருப்பதால் தமிழக மக்களின் வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் இதன் மூலமாக முடக்கப்படுகிறது என்றும் இலவசம் என்ற பெயரில் இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு தமிழக மக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையை கிட்டத்தட்ட கேள்விக்குறியாக மாற்றிவிட்டார்கள் என்றும் புகார்களும் தற்பொழுது கொடுத்துள்ளார்கள். கைப்பற்றப்பட்ட பணத்தை மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தமிழக அரசிடம் ஒப்படைத்தால் நிச்சயமாக மீண்டும் அவர்கள் அதை ஊழல்தான் செய்வார்கள். தமிழக கஜானா காலியாகி கொண்டிருப்பதால் இதை வைத்து அவர்கள் அரசியல் செய்யக்கூடும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஆட்சி மாறும் என்று எடப்பாடி கூறுவது சரியா? இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.